Kovai மேயராக இருந்த கல்பனா தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் இன்று மறைமுக தேர்தல் நடைபெறுகிறது. கோவை மாநகராட்சியின் புதிய மேயர் யார் என்பது இன்று காலை நடைபெறும் மறைமுக தேர்தலில் தேர்வு செய்யப்படும். டெல்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை இன்று சந்திக்கிறார் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். இலங்கை கடற்படை சிறைப்பிடித்த மீனவர்கள் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தவுள்ளார். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் ஆடிப்பூர பெருவிழாவையொட்டி செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் வரும் 31ஆம் தேதி வேலை நாளாக செயல்படும் என செங்கல்பட்டு ஆட்சியர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய 6 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி கடலில் இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளது. செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பான விசாரணை நேற்று நடைபெற்ற நிலையில் இன்றைக்கு ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். எத்தியோப்பியாவில் தொடர் கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 13 பேர் உயிரிழந்தனர். எத்தியோப்பியா நிலச்சரிவில் சிக்கியவர்களில் 300 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். நெல்லை நாங்குநேரி அடுத்த மூன்றிணைப்பு தேசிய நெடுஞ்சாலையில் வாகன சோதனையில் ரூபாய் 25 லட்சம் கள்ளநோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. போலீசார் நடத்திய சோதனையில் கள்ளநோட்டுகள் இருப்பது தெரிய வந்தது. சீமைசாமி, கோபாலகிருஷ்ணன், கிருஷ்ணசங்கர், தங்கராஜ் ஆகியோரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை விரைந்து கண்டறிய கோரி பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் வரும் 9ஆம் தேதி போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மேலப்பாளையம் பள்ளிவாசல் அருகே கடைக்குள் புகுந்து இளைஞரை வெட்டி கொன்ற மர்ம நபர்கள் தப்பியோடினர்.